ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சாதா தங்கம், ktm தங்கம், இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துருவோம். ஏன்னா நிறையா பேர் அந்த டவுட்டும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போ சாதா தங்கம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் ஹெச்யூஐடியோட உள்ளது. அது nine one six K D M with H ஐடியோடு இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதா தங்கம். ஓகேங்களா? இப்போ நான் எழுதுகிறப்பே உங்களுக்கு நிறைய வித்தியாசம் புரிஞ்சிருக்கும். இதில் கேடிஎம்னு எழுதுகிறோம், நைன் ஒன் சிக்ஸ்னு எழுதுகிறோம், ஹெச்யூஐடி எழுதுகிறோம், இவ்வளோ எழுதுகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சாதா தங்கம்னு போட்டோம். இதுக்கு மேலே நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து ஒரு நகை எடுக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு முப்பது கிராம் நகை எடுக்கிறோம்னு வச்சுங்களேன். ஒரு முப்பது கிராமில் வந்து நம்ம நகை எடுக்கிறோம். முப்பது கிராமில் செயின் எடுக்கிறோம் அப்படின்னா வந்து இதில் வந்து gold எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். இப்போ முப்பது கிராமில் நைன் ஒன் சிக்ஸ் பெர்சன்டேஜ், அப்போ இருபத்தேழு புள்ளி நாற்பத்தெட்டு கிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டாக இருக்கும். காப்பர் எவ்வளோ இருக்கும்? ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா காப்பராக இருக்கும். ஏன் நம்ம நைன் ஒன் சிக்ஸ் போடுறோம் அப்படின்னா, ஒரு தங்கத்தை வந்து நம்ம பொருளாக உருவாக்கணும் அப்படின்னா அந்த வளைவுத்தன்மை வேணும் அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் அளவு வந்து அதில் வந்து gold இருக்கணும். மிச்சம் வந்து மீதம் இருக்கிறது, அதாவது நைன் ஒன் சிக்ஸில் வந்து எட்டு புள்ளி நாலு. ஒரு gold செய்கிறதுக்கு gold வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் அளவு பெர்சன்டேஜ், நம்ம சொல்கிற பெர்சன்டேஜ் அளவு சொல்கிறோம். இதே காப்பர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா எட்டு புள்ளி நாலு. இந்த எட்டு புள்ளி நாலுக்கு நம்ம வந்து குறைச்சி செய்கிறோம். இது அதாவது கோல்டை கூட்டி இதை நம்ம குறைச்சி செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வளைவுத்தன்மை எதுவுமே வராது. அது வந்து கோல்டாகவே உருவாக்க முடியாது, ஒரு பிஸ்கட்டாவோ காயினாக தான் உருவாக்க முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் நைன் ஒன் சிக்ஸ் இருந்தால் மட்டும்தான், அதாவது காப்பர் எட்டு புள்ளி நாலு மினிமம் இருக்கணும். அதே டயத்தில் gold நைன் ஒன் சிக்ஸ் இருக்கும். இந்த ரெண்டையும் கூட்டுங்களேன், nine one six nine one புள்ளி சிக்ஸ் ப்ளஸ்ஸு எட்டு புள்ளி நாலு நூறு, அவ்வளோதான். இப்போ இன்னொரு மெத்தடை தெரிஞ்சுக்கங்க. இருபத்தி நாலு கேரட்டுங்கிறது ஒரு பியூர் பியூர் தங்கம். இருபத்தி நாலு கேரட்டுங்கிறது ஒரு பியூர் gold. அப்போ இருபத்தி ரெண்டு கேரட்டுங்கிறது என்ன அப்படின்னா இருபத்தி ரெண்டு வகுத்தல் இருபத்தி நாலு அடிச்சிங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் தான் வரும், இன்ட்டு நூறு.
ஓகேங்களா? அந்த இருபத்தி நாலு கேரட்டில் வந்து நம்ம வந்து தங்கத்தை வந்து கட்டியாக தான் பார்க்க முடியும். அதாவது ஒரு பிஸ்கட்டாக மட்டும்தான் நம்ம பார்க்க முடியாது, அது எந்த ஒரு ஆபரணம் செய்ய முடியாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டச்சில் வந்து நகை செய்வாங்க. ஸோ நீங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டச்சில் நகை செய்கிறாங்க, வகுத்தல் பியூரோட ரேட்டு இருபத்தி நாலு, அப்போ நைன் ஒன் இன்ட்டு நூறு நைன் ஒன் சிக்ஸ். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலா. இப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வச்சு ஒரு சின்ன நம்ம ஒரு கால்குலேஷனே போட்டுருவோம். இப்போ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கிராம் gold இல், ஓகே சரி, அதே அதே டயத்தில் நீங்கள் சாதா தங்கத்தில் சாதா தங்கத்தில் என்ன ப்ராப்ளம் வரும்? நீங்கள் முப்பது கிராம் செயின் எடுக்கிறீங்க. இந்த முப்பது கிராம் செயினில் வந்து நம்ம இங்கே என்ன சொல்லிட்டோம், உறுதியாக நைன் ஒன் சிக்ஸ் வந்து இப்போ அதாவது இந்த முப்பது கிராம் செயினில் இருபத்தி இருபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தெட்டு, இதை நம்ம உருக்குனா இருபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தெட்டு கிராம் வந்து நம்ம தங்கமாக கிடச்சிடும். ஆனால் இந்த முப்பது கிராம் செயினில் வந்து அவங்க வந்து எண்பது டச்சு போடலாம், எண்பத்தஞ்சு டச்சு போடலாம், தொண்ணூறு டச்சு போடலாம். ஏன்னா இதுக்கு மேலே போட்டால் அது வந்து நைன் ஒன் சிக்ஸ் வந்துடும். அதாவது தொண்ணூற்றி ரெண்டு போட்டாங்க அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸாக வந்துடும். அதனால் வந்து இதுக்குள்ளே தான் போடலாம். இல்லை எழுபது கூட போடலாம், சொல்ல முடியாது. ஓகேங்களா? எழுபது, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு இந்த மாதிரி போடலாம். நம்ம நகையோட மட்டும் பார்த்து நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டம். அது வந்து அவங்க செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது உண்மைத்தன்மை தெரியும். கடைக்காரங்க கேட்டால் செய்கிறவங்களுக்கு தான் அது உண்மைத்தன்மை என்னன்னு தெரியும். ஆனால் இது வந்து கண்டிப்பாக முப்பது கிராம் தங்கத்தில் இருபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி கிராம் தங்கம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம். இந்த சாதா செயின்லாம் நம்ம எதுவுமே கணிக்க முடியாது. ஓகேங்களா? அதனால தான் இந்த ஃபார்முலா எப்படி இதை நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். இப்போ இதே முப்பது கிராம் ஒரு செயின் எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன ரேட்டும் இன்றைக்கி ரேட்டு எவ்வளவு? இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு பதினாலு இன்ட்டு முப்பது கிராம் ஏற்கனவே எவ்வளோ வரும்? ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா வரும். ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா வரும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு அதிகபட்சமே வந்து ஒரு பத்து பர்சன்ட் வச்சுக்கோங்க. என்ன என்ன செயின் தெரியல, ஒரு ஆள் டிசைன் செயினாக கூட இருக்கலாம். ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது இன்ட்டு பத்து பர்சன்டேஜ் பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா. பத்து பர்சன்டேஜ் சேதாரம். அப்போ எவ்வளோ வருது? பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இப்போ ரெண்டையும் கூட்டுங்க, ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் இன்ட்டு மூணு பர்சன்டேஜ் ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. மறுபடியும் டோட்டல் போடுங்க, ஸோ ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி பதினோரு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்பது கிராம் தங்கத்துக்கு நம்ம வந்து பணமாக கொடுப்போம் நைன் ஒன் சிக்ஸ் ஆயிருந்தால். இப்போ இதே இது நம்ம சாதா தங்கத்தை எடுக்கிறோம். சாதா தங்கத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மில்லிகிராம் சேதாரம் போடுவாங்க. இப்போ இதே நம்ம போட்டுருவோம். முப்பது கிராம் முப்பது இன்ட்டு அறுபத்தி நாலு பதினாலு. இப்போ ஐநூறு மில்லி சேதாரம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கில் போட்டுருவாங்க. ஐநூறு மில்லி ஐநூறு மில்லி சேதாரம்னு சொல்லி போட்டுருவாங்க. ஐநூறு மில்லிங்கிறது எவ்வளோ நம்ம பார்க்கணும். அப்போ புள்ளி ஐநூறு இன்ட்டு இன்னைக்கு gold ரேட் எவ்வளவு, அறுபத்தி நாலு பதினாலுங்களா, ஒரு மூவாயிரத்தி இரநூத்தி ஏழு ரூபா. இப்போ ரெண்டையும் கூட்டுங்க, ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு ரூபா. இப்போ இதுக்கு வந்து கண்டிப்பான முறையில் கூலி போடுவாங்க. கூலி வந்து ஒரு மேக்ஸிமம் ஆயிரம் ரூபா கூட வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதற்கு வந்து ஜிஎஸ்டி ஒன்று தொண்ணூத்தாறு அறநூற்றி இருபத்தி ஏழு இன்ட்டு மூணு பெர்சன்டேஜ் ஐம்பத்தெட்டு தொண்ணூற்றி எட்டு, ஒன்று தொண்ணூத்தாறு அறநூற்றி இருபத்தி ஏழு ப்ளஸ் ஐம்பத்தெட்டு தொண்ணூற்றி எட்டு ரெண்டு லட்சத்தி இருபத் சாரி ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா சாதா தங்கத்துக்கும் ஒரு நைன் KTM தங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம். இதில் வந்து நம்ம எடுக்கிற செயினில் எவ்வளோ தங்கங்கிறது நம்ம உருக்கினா மட்டும்தான் தெரியும். வெறும் வாய்மொழி சொல்கிறத நம்மளால் வந்து நம்ப முடியாது. அதனால் தெரிஞ்சுக்குங்க. இதில் எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்டில் தெரிவிங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.